ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் பிக் பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சியோட டைட்டில் வின்னராக இந்த ஒரு போட்டியாளர் தான் வருவாங்க அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம முதல் இடத்தையும் மூன்றாவது இடத்தையும் எந்த போட்டியாளர் பிடிப்பாங்க அப்படின்றதையும், அதனைத் தொடர்ந்து நான்காவது மற்றும் ஐந்தாவது இடத்தை எந்த போட்டியாளர் பிடிப்பாங்க அப்படின்றதையும் முன்னாள் போட்டியாளரான ரவீந்தர் இவங்க வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் ரசிகர்களுக்கு அதிர்ச்சி கொடுக்கிறது மாதிரி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ நம்ம நினைத்த ஒரு போட்டியாளர் வந்து பாத்தீங்கன்னா வின்னராக வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரவீந்தர் இவங்க எந்த போட்டியாளர் வின்னராக வருவாங்க அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம முதல் 5 இடத்தை எந்த போட்டியாளர் பிடிப்பாங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. இதை பத்தி நம்ம வீடியோ கிளிப்பை டீட்டெயிலா வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி பிக் பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சியோட டைட்டில் வின்னராக யாரு வர வாய்ப்பு இருக்கு, அது மட்டும் இல்லாம முதல் 3 இடத்தை எந்த போட்டியாளர் பிடிப்பாங்க அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, முன்னாள் போட்டியாளரான ரவீந்தர் சந்திரசேகரன் இவங்க வந்து பாத்தீங்கன்னா எக்ஸலத்துல ஒரு கணிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது டைட்டில் வின்னராக யாரு வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி இரண்டாவது இடத்தை வந்து பாத்தீங்கன்னா விக்ரம் இவங்க பிடித்து ரன்னராக வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து மூன்றாவது இடத்தை பிடித்து இரண்டாவது ரன்னரப்பாக கானா வினோத் இவங்க வருவதாக சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நான்காவது மற்றும் ஐந்தாவது இடத்தை விஜய் டிவி ஆட்கள் பிடிப்பாங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கானா வினோத் இவங்க தான் டைட்டில் வின்னராக வருவாங்க அப்படின்னு நினைத்து கொண்டிருந்தோம். ஆனா தற்பொழுது ரவீந்தர் அவர்களின் கருத்துப்படி மூன்றாவது இடத்தை பிடித்து ரன்னரப்பாக வருவதாக சொல்லியிருக்கிறாங்க. வேற யாரு தான் டைட்டில் வின்னராக வருவாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பார்வதி இவங்க தான் டைட்டில் வின்னராக வருவாங்க அப்படின்னு ரவீந்தர் சந்திரசேகரன் இவங்க வந்து பாத்தீங்கன்னா அடுத்து வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது முதல் இடத்தை பிடித்து வின்னராக பார்வதியும், இரண்டாவது இடத்தை விக்ரமும், மூன்றாவது இடத்தை கானா வினோத்தும், நான்காவது மற்றும் ஐந்தாவது இடத்தை விஜய் டிவி ஆட்கள் பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரவீந்தர் இவர்களின் கணிப்பு பத்தி உங்களுடைய கருத்து என்ன? ஸோ டைட்டில் வின்னராக யாரு வர வாய்ப்பு இருக்கு? ரவீந்தர் சொன்னது மாதிரி பார்வதி இவங்களே வர வாய்ப்பு இருக்கா இல்லை அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.